ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் இருக்கக்கூடிய அமைப்பை பொறுத்துதான் அவருடைய வாழ்வில் மங்களமான நிகழ்வு நடக்கிறதா அமங்கல நிகழ்வு நடக்கிறதா என்பதை புரிந்து கொள்ள முடியும். செவ்வாய் சனி, செவ்வாய் KETHU, செவ்வாய் RAGU, இந்த அமைப்பு உடைய ஜாதகங்களை நம்ம எப்படி அனலைஸ் பண்ணலாம்னா, அவங்களுடைய முகத்துல கட்டாயமா ஏதாவது ஒரு இந்த மூன்று கிரக சேர்க்கைகள் ரிஷப ராசியிலேயோ கன்னி ராசியிலேயோ மகர ராசியிலேயோ இருந்தா சொல்லவே தேவையில்லை. நான் சொல்ற டெம்பிளுக்கு தைப்பூசத்தன்னைக்கு போங்க. போயிட்டு சிறு குழந்தைகளுக்கு நெய்யும் பாலும் கொடுத்தா செவ்வாய் நீச்சம் அடைஞ்சிருவாரு. பொதுவா நலம் தரும் நீச்ச செவ்வாய். செவ்வாய்னாலே நம்ம ஜாதகத்துல நீச்சம் அடைந்திருப்பதுதான்.
Thai poosam 2025 முன்னிட்டு பிப்ரவரி 9, 10 2 நாட்கள் பிரம்ம முகூர்த்த வேளையில் நடக்க இருக்கிற இந்த வகுப்புல கலந்து கொள்ள ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும்.
சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல இறை அடியார்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய குருஜியை சந்திக்க வந்திருக்கோம். தைப்பூச ஸ்பெஷல், அதை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயை நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கமா.
நீங்க முருகனுக்கு எப்பவுமே முதலிடம் கொடுக்கக்கூடியவர். அதனாலதான் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலம் அப்படிங்கிற பெயர். இந்த தைப்பூச திருநாள்ல நிறைய பேர் நிறைய பதிவுகள் பார்த்திருப்பாங்க முருகனை வைத்து. ஆனால் ஒரு மனிதனுக்கு இந்த இடத்துக்கு போனால் இந்த தைப்பூசத்திலேருந்து வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் வரும். அது எல்லா விதத்திலையுமே, படிக்கிற குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும், தொழில் எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு இது ஒரு முக்கியமான ஒரு ஸ்பெஷல் பதிவுன்னு கூட சொல்லலாம். மக்கள் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க குருஜி.
அதாவதுமா, ஒரு பரிகாரம் என்பது ஒருவருடைய தனிப்பட்ட விதிப்பயன், தனிப்பட்ட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளுக்கு ஏற்ப செய்யும் பொழுதுதான் அதிக நல்ல பலன் அப்படின்னு நாம இந்த இடத்துல எடுத்துக்கணும். இப்போ இந்த தைப்பூச திருநாள் அப்படின்னா இதற்கு பிரதானமான தெய்வமே நாம முருகப்பெருமானை தான் முன்னிறுத்துவோம். இதுல இன்னும் ஒரு படி மேல போய் நம்ம சொல்லணும்னா, பூச நட்சத்திரம் என்பது சனியுடைய நட்சத்திரம். நம்மளுடைய கர்ம பதிவுகள் அனைத்தையும் என்னவென்று சொல்லக்கூடிய நட்சத்திரமே இந்த பூசம்தான். ஒரு தனி மனித ஜாதகத்துல அவர் பிறந்த நட்சத்திரத்திலிருந்து 8வது நட்சத்திரத்தை வைத்து அவருடைய வாழ்வியலை நம்ம என்ன பண்ணிடலாம்னா முடிவு செய்து விடலாம். அதற்கு அடுத்தபடியா அவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் இருக்கக்கூடிய அமைப்பை பொறுத்துதான் அவருடைய வாழ்வில் மங்களமான நிகழ்வு நடக்கிறதா அமங்கல நிகழ்வு நடக்கிறதா என்பதை புரிந்து கொள்ள முடியும்.
அப்போ ஒரு விஷயத்தை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த செவ்வாய் என்ற மங்களனோடு ஆண் ஜாதகமா இருந்தாலும் சரி, பெண் ஜாதகமா இருந்தாலும் சரி, மூன்று கிரகங்களுடைய பார்வை நேரடியாக விழக்கூடாது.
கூடாது.
கூடாது. அதுல மூன்று கிரகங்கள் என்ன அப்படின்னா சனி, RAGU, KETHU. இது எல்லாம் செவ்வாயோடு நேரடியாக இருக்கிறது என்ற பட்சத்தில் கட்டாயமாக இவர்களால் வாழ்க்கையை தன் விருப்பத்திற்கு ஏற்றாற்போல் தூக்கி செயல்படுத்த முடியாது. நாம் ஒன்று நினைக்க செயல் ஒன்று வழியாக போகும்னு சொல்லுவாங்க தெரியுமா? நாம சரின்னு ஒரு செயலை செய்தாலே அதுல இவர்கள் நிறைய போராட்டங்களை சந்திப்பார்கள். அப்போ செவ்வாய் சனி, செவ்வாய் KETHU, செவ்வாய் RAGU, இந்த அமைப்பு உடைய ஜாதகங்களை நம்ம எப்படி அனலைஸ் பண்ணலாம்னா, அவங்களுடைய முகத்துல கட்டாயமா ஏதாவது ஒரு தழும்பு இருந்தே தீரும். முகத்துல வந்து வெட்டுக்காயமோ அல்லது விபத்துல வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில முகம் அதிகமா அடிபட்டிருக்கிறது, அல்லது தையல் போட்டிருக்கிறது, அல்லது மண்டை உடைஞ்சு தையல் போட்டிருக்கிறது, இந்த மாதிரியான நிகழ்வுகள் ஒருவருக்கு இருக்கிறது என்றாலே அவருக்கு செவ்வாய் பாதித்திருக்கிறது என்றுதான் பொருள். அப்ப என்னன்னா, முகத்துல ஒரு பொலிவு இல்லைனாலே நம்ம ஜாதகத்துல மங்களக்காரகன் ரொம்ப வீக்கா இருக்காருன்னு அர்த்தம். மங்களக்காரகன் நல்லா இருக்கிறாருன்னா அவர்களுடைய கண் புருவமும் பல்லும் மிக கவர்ச்சிகரமாக இருக்கும். யாருக்கெல்லாம் பல்லும் கண் புருவமும் பார்க்கறதுக்கே கவர்ச்சியாக இருக்கிறதோ அவர்களுக்கு செவ்வாய் வந்து ரொம்ப சிறப்பா இருக்கிறாருன்னு அர்த்தம். ஸோ இப்போ இவர்கள் எல்லாம் எதற்கு கவலைப்பட தேவையில்லை என்றால், அவர்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனை அப்படின்ற ஒரு விஷயம் வருகிறது என்றால் அது அவர்கள் நேரடியாக சமாளிக்காமல் அவர்களுக்கு சமாளிக்கக்கூடிய அளவுக்கு தளபதிகளை நியமிக்கக்கூடிய பொறுப்பினுடைய ஆற்றலை அவங்க ஜாதகமே தந்துடும். ஸோ உங்க கடவுள்கிட்ட போய் எதையுமே கஷ்டப்படுறேன் அப்படின்னு வேண்டதுக்கான அவசியமே இல்லை. ஆனா இந்த செவ்வாய் சனியும் செவ்வாய் கேதுவும் செவ்வாய் ராகுவும் சேர்க்கை இருப்பவர்கள், அதிலும் குறிப்பாக பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வாழ்க்கை முழுவதும் இந்த மனவாழ்வில் போராட வேண்டியது அவசியமாகிறது. ஸோ இப்போ இன்னும் ஒரு குறிப்பிட்ட விஷயத்த சொல்லணும்னா, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த கடன் அடைக்கவே முடியலன்ற மனநிலை இருக்குல்ல, ஒரு கடன் வாங்கி அடைக்கிறேன் திரும்ப புதிய கடன் வாங்குறேன் அப்படின்ற ஒரு கேரக்டர் சொல்றாங்க தெரியுமா, இவர்கள் எல்லாருடைய ஜாதகத்திலும் இந்த கிரக சேர்க்கை கண்டிப்பாக இருக்கும். அதிலும் குறிப்பா இந்த மூன்று கிரக சேர்க்கைகள் ரிஷப ராசியிலேயோ கன்னி ராசியிலேயோ மகர ராசியிலேயோ இருந்தா சொல்லவே தேவையில்லை. ரிஷபத்தில் செவ்வாய் சனி, செவ்வாய் கேதுவோ அல்லது செவ்வாய் RAGU இருந்தாலோ, அல்லது கன்னி ராசியில் செவ்வாய் சனியோ அல்லது செவ்வாய் கேதுவோ அல்லது செவ்வாய் RAGU இருந்தாலோ, மகர ராசியில் செவ்வாய் சனி, செவ்வாய் KETHU, செவ்வாய் ராகுவோ இருந்தாலோ, இவர்களெல்லாம் வாழ்க்கையில் கடன் அடைத்து மீளவே முடியாத ராசிகளாகும்.
அப்போ இதிலிருந்து நம்ம ஓவர் கம் பண்றதுக்கு நம்ம ஜாதகத்துல பொதுவாவே செவ்வாயை சுபத்துவப்படுத்தக்கூடிய நாள்னு ஒண்ணு இருக்குன்னா அது இந்த தைப்பூசம் தான். அப்போ பிறப்பினுடைய அடிப்படையில நமக்கு இருக்கக்கூடிய அந்த கர்ம வினைகளை குறைக்கிறதுக்கான பொறுப்பு தைப்பூசத்துக்கு இருக்குன்னா, நம்ம 12 ராசி கட்டத்துல நம்ம ஜாதகத்துல, நம்ம தனிப்பட்ட ஜாதகத்துல எந்த கட்டத்துல செவ்வாய் இருக்கிறாரோ அதற்கு உரிய கோவிலுக்கு நம்ம போகணும்.
அருமை.
அப்போ இந்த இடத்துல வந்து ஒவ்வொரு ராசி கட்டமும் ஒவ்வொரு பஞ்சபூதத்தை அடிப்படையில் மாறுபட்டவை.
ம்.
ஒவ்வொரு நட்சத்திரங்களுடைய தொகுப்பும் அதுல மாறி மாறி இருக்கும். அதற்கேற்ப நாம என்ன பண்ணிருக்கோம்னா ஆலயங்களை தொகுத்து வழங்கி எடுத்திருக்கிறேன். சோ தைப்பூசத்தன்று வாழ்க்கையில் அதிகம் போராடி கொண்டிருப்பவர்கள் நான் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய இந்த திருத்தலத்திற்கு சென்று கந்தகுரு கவசம் என்று சொல்லக்கூடிய அந்த கவசத்தை பாராயணம் செய்து, அதிலும் குறிப்பாக சிறு குழந்தைகளுக்கு பாலும் நெய்யும் கண்டிப்பா அவர்கள் கையால தானம் கொடுக்க இந்த வினைகளிலிருந்து விடுபடலாம்.
அருமை.
எந்த சேர்க்கை உள்ளவர்கள்? செவ்வாய் சனி, செவ்வாய் KETHU, செவ்வாய் RAGU. குறிப்பா பெண்களுக்கு அவசியமான பதிவு.
நிச்சயமாக.
உங்க பெண் குழந்தைகளுக்கு பல் சொத்தையோ, பல்லில் அதிக இடைவெளியோ, பல் வந்து வாய் விட்டு வெளியே வந்திருக்கிற அமைப்புகள், இது எல்லாமே செவ்வாய் பாதித்ததை வலியுறுத்தும். இவர்கள் எல்லாம் திருமண வாழ்வில் கட்டாயமாக சஞ்சலத்திற்கு ஆளாகக்கூடியவர்கள், கணவனால் எந்த சுகத்தையும் பெறாதவர்கள் என்பதை நாம முடிவு செய்து கொள்ள வேண்டும். செவ்வாய் சனி சொத்தை பல், செவ்வாய் KETHU பற்களில் அதிக இடைவெளி, பல் வெளியே வரக்கூடிய அளவுக்கு வாய் மூட முடியாத அளவிற்கு இருப்பது செவ்வாய் RAGU. இவங்களெல்லாம் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா இவர்கள் எல்லாம் கணவரால சாட்டிஸ்ஃபைடான கேட்டகரியிலேயே இருக்க மாட்டார்கள்.
இருக்க மாட்டார்கள். ம்.
அதுபோல ஆண்களாக இருக்கின்ற பட்சத்தில் இவர்களெல்லாம் பணத்திலும் பொருளாதாரத்திலும் உடல் ஆரோக்கியத்திலும் மேம்பட்டவர்களாக இருக்க மாட்டார்கள்.
ம்.
இதெல்லாம் சரி பண்றதுக்கு தைப்பூசத்தை யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ உங்க ஜாதக கட்டத்தை திருப்பி புரட்டுங்க. 12 கட்டத்துல எங்க செவ்வாய் இருக்குன்னு பாருங்க. நான் சொல்ற டெம்பிளுக்கு தைப்பூசத்தன்னைக்கு போங்க. போயிட்டு சிறு குழந்தைகளுக்கு நெய்யும் பாலும் கொடுத்தா செவ்வாய் நீச்சம் அடைஞ்சிருவாரு. பொதுவா நலம் தரும் நீச்ச செவ்வாய். செவ்வாய்னாலே நம்ம ஜாதகத்துல நீச்சம் அடைந்திருப்பது தான் நல்லது. அதுதான் வாழ்க்கைக்கு ஏற்கக்கூடிய தன்மையில சமநிலையோட இருப்பது. அப்படி பார்க்கும் பொழுது மேஷத்தில் செவ்வாய் இருப்பவர்கள் பழனி ஆண்டவனை வழிபாடு செய்ய வேண்டும். ஏன்னா மேஷம் என்பது நெருப்பு ராசி, மலைத்தன்மையை குறிக்கக்கூடிய ராசி. அதனால மலை மீது அமர்ந்திருக்கக்கூடிய இறைவன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இதுல வந்து பழனி ஆண்டவன் தான் நாம எடுத்துக்கிறோம். சோ மேஷத்தில் செவ்வாய் இருப்பவர்கள் அன்னைக்கு தைப்பூச அன்னைக்கு போக வேண்டிய ஆலயம் எது?
பழனி.
பழனி. இரண்டாவது விஷயம், ரிஷபத்தில் செவ்வாய் இருப்பவர்கள் என்ன ஆலயம் போகணும் அப்படின்னா திருப்பரங்குன்றம். ரிஷபத்தில் செவ்வாய் இருப்பவர்கள் திருப்பரங்குன்றம் செல்வது ரொம்ப நல்லது. ஏன்னா ரிஷப ராசி அப்படின்றது களத்திர பாவம், ரெண்டாம் பாவம். அதுல திருமணம் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் குறிக்கக்கூடிய இடமாதலினால் இந்த இடத்துல திருப்பரங்குன்றத்திற்கு சென்றால் அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு தெளிவு ஏற்படும். இது தைப்பூசத்துக்கு மட்டுமல்ல, நீங்கள் வாழ்நாள் முழுவதும் எந்த இறை முருகனை வழிபடணும், எந்த ஊர் சார்ந்த முருகனை வழிபடணும்ன்றத உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய செவ்வாய்க்கேற்ப நான் என்ன பண்றேன், பரிந்துரைக்கிறேன்.
கண்டிப்பாக 12
ஏன்னா இந்த முருகன் தான் உங்க வினைகளை நீக்குவார். ஏன்னா வினைக்குரியவன் யார் என்றால் செவ்வாய் தான். அப்ப லைஃப் லாங் இந்த முருகனை தான் நீங்க என்ன பண்ணிக்கணும், பிடித்து கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக மிதுன ராசியில் செவ்வாய் இருப்பவர்கள் திருத்தணிகை முருகனை வழிபாடு செய்ய வேண்டும். திருத்தணிகைன்றதை விட திருத்தணி, சுத்த தமிழ்ல சொன்னா திருத்தணிகை, திருத்தணி அப்படின்னா கூடிய முருகனை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது.
திருத்தணிகை.
கடக ராசியில் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் இருப்பவர்கள் திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்ய வேண்டும். அதற்கு அடுத்தபடியா சிம்ம ராசியில் செவ்வாய் இருப்பவர்கள் சுவாமிமலை முருகனை வழிபாடு செய்வது சிறப்பு. அடுத்ததா கன்னி ராசி. கன்னி ராசியில் செவ்வாய் இருப்பவர்கள் வள்ளிமலை முருகப்பெருமானை வழிபட சிறப்பான வாழ்க்கை கிடைக்கும். அதற்கு அடுத்தபடியா துலாம் ராசியில் செவ்வாய் இருப்பவர்கள் பழமுதிர்ச்சோலையில் எழுந்தருளல் செய்யக்கூடிய முருகனை வழிபட நன்மை அளிக்கும்.
துலாம்.
விருச்சக ராசி என்று எடுத்துக்கொண்டாலே அது 8வது ராசி, முற்பிறப்பினுடைய கர்மங்களை எல்லாம் சொல்லும் ராசி, நம்மளுடைய சிக்கல்கள் அனைத்தையும் உணர்த்தும் ராசி. அதனால இந்த சிக்கல் அப்படின்னு வந்துட்டாலே அங்க சிக்கல்ல இருக்கக்கூடிய முருகனை வழிபடுவதுதான் சிறப்பு.
சிங்காரவேலன்
அதனால சிக்கல் சிங்காரவேலனை தைப்பூச திருநாளில் தரிசிப்பது நன்று. அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா தனுசு ராசியில் செவ்வாய் அமைய பெற்றவர்கள் வைத்தீஸ்வரன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய முத்துக்குமார சுவாமி என்ற பெயரில் அழைக்கக்கூடிய முருகப்பெருமானை தரிசனம் செய்வது நன்று.
முருகன். கரெக்ட்.
அடுத்து மகரத்தில் செவ்வாய் இருப்பவர்கள் வயலூரில் எழுந்தருளக்கூடிய முருகப்பெருமானை வழிபாடு செய்வது நன்று. கும்பத்தில் செவ்வாய் இருப்பவர்கள் மருதமலை என்று சொல்லக்கூடிய கோவை அருகே இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்தை தரிசிப்பது சிறப்பு. மீனத்தில் செவ்வாய் இருப்பவர்கள் கழுகுமலை முருகப்பெருமானை தரிசிப்பது சிறப்பு. இப்படி 12 ராசிகள்ல செவ்வாய் பகவான் இருப்பதை பொறுத்து நாம் இந்த முருகனை வாழ்க்கையில் தேர்ந்தெடுத்து கொண்டால், குறிப்பாக பெண்கள் இதை குறித்து கொண்டால் கணவர் மிக இலகுவாக உங்களோடு நடப்பதை கண்கூடாக பார்ப்பீர்கள். பெண்கள் குறிப்பாக திருமண தடைக்கு ஏங்கி கொண்டிருப்பவர்கள் இந்த உங்க ராசி கட்டத்துல எங்க செவ்வாய் இருக்கிறதோ அதுதான் உங்க களத்திரக்காரகன். அந்த முருகனை நீங்கள் வழிபட்டு பாருங்கள், வெற்றி உங்கள் கையில். தைப்பூச திருநாள் ஒரு வெற்றி மிக்க உங்களுடைய இலக்குகளை நிறைவேற்றும் திருநாளாக இருக்கும். அதுல குறிப்பா ஒரே விஷயம்தான் பண்ணணும், பாலும் நெய்யும் கொடுக்கணும். நீங்க கேட்கலாம், ஏன் பாலும் நெய்யும் கொடுக்கணும்?
தானம் கொடுக்கணும். அடுத்த கேள்வி அதுவா தான் இருந்தது.
அடுத்து ஏன் அது வந்து குறிப்பா குழந்தைகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு, பொதுவாமா நம்ம இந்த செவ்வாயோடு சனி RAGU KETHU சம்பந்தப்பட்டிருக்கிறதுக்கு பேரு போர்க்கள செவ்வாய்னு பேரு. இந்த போர்க்கள செவ்வாய் எப்போதுமே என்ன பண்ணும்னா அடித்தடி வெட்டு குத்து இதெல்லாம் எப்போதுமே இருக்கிற செவ்வாய். நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், செவ்வாய்த்தன்மை இல்லாததே யாரு அப்படின்னா குழந்தைகள் தான். செவ்வாய்த்தன்மை அந்த குழந்தைகள்கிட்ட இருக்காது.
இருக்காது,
அவர்களுடைய உடல் மென்மையா இருக்கும். அந்த பல் கூட என்ன பண்ணும்னா விழுந்துட்டு அடுத்து முளைக்கிற பல் தான் ரொம்ப ஆக்டிவா ஸ்ட்ராங்கா இருக்கிற பல். ஸோ செவ்வாய்த்தன்மையே சிறு குழந்தைகள்கிட்ட என்ன பண்ணாது, இருக்காது. கரெக்டா நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா செவ்வாய் நீச்சம் அடைகிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல கடகராசி, அங்க உச்சம் அடைகிறது யாருன்னா குரு பகவான். இப்போ குழந்தையும் தெய்வமும் ஒன்று, குழந்தையும் குருவும் ஒன்று. அப்போ குருவுடைய தன்மைனா கொழுப்பு குண்டு. குழந்தைகள் அதே மனநிலையில் எதை கேட்டாலும் இல்லை என்று சொல்ல மாட்டார்கள்.
இருப்பாங்க.
அதனால் தான் அப்படி ஒப்பிட்டு சொன்னது. அது மட்டும் அல்லாது உங்க வீட்டுல பச்சிலம் குழந்தைகள் இருக்காங்க தெரியுமா, அவர்களுடைய பல் இருக்கு தெரியுமா, அது வந்து நீச்ச செவ்வாயை குறிக்கிறது. அதாவது வலுவில்லாத பல். இந்த பல்ல நம்ம தாயத்துல தங்கத்தாயத்துல லாக் பண்ணி கழுத்துல போட்டுக்கிட்டோம்னா செல்வ நிலை உயரும். அந்த தைப்பூச திருநாள் அன்று யாரெல்லாம் வீட்டில் வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகளுடைய பல்ல தேர்ந்தெடுத்து வச்சிருக்கிறாங்கன்னா அவங்க அந்த பல்ல தாயத்துல போடட்டும், அவங்களுடைய செல்வ நிலை உயரலைன்னா என்ன கேட்கட்டும்.
அந்த பால் பல்.
பால் பல், அதுக்கு பேரே பால் பல். அப்படின்னா என்ன அர்த்தம்னா கடகராசியுடைய தன்மையை நம் குழந்தையினுடைய சிறு வயது பல் நமக்கு கொடுக்கும். அதுதான் அதுல இருக்கக்கூடிய முழு அர்த்தம். அப்போ தைப்பூச திருநாள் அன்று அந்த பூச நட்சத்திரத்தில் உச்சமடைகிற குருவினுடைய தன்மையான பாலும் நெய்யும் சிறு குழந்தைகளுக்கு கொடுக்க நம் வினைகள் எல்லாம் நம்மை விட்டு பறந்தோடி நம் மன்னிப்பு இறைவனிடத்தில் சரியாக சென்று நாம் நினைத்ததெல்லாம் நடந்து பிறப்பு நிலையிலிருந்து, அதிலும் குறிப்பாக தீய கர்ம வினையிலிருந்து விடுபடுவோம்.
அருமை. இதுல நீங்க தனித்த செவ்வாய் இருப்பவர்களுக்கு நீங்க சொன்னது ஓகே. சில பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், குருஜி எனக்கு இந்த செவ்வாயோட இந்த கிரக இணைவு இருக்கு அப்படின்னு, அவர்களும் இதே ஆலயத்துக்கு செல்லலாமா?
தாராளமா செய்யலாம். செவ்வாயோடு சுபத்துவ பார்வை இருந்தாலும் உங்கள் ஜாதக கட்டத்தில் செவ்வாய் எங்க இருக்கிறதோ அதற்குரிய கோவிலை இப்ப நான் சொன்னதுல தேர்ந்தெடுத்து செல்லலாம்.
இருக்கும்.
சுபத்துவ பலனே மேம்படும். ஆல்ரெடியே சுபத்துவமா இருந்ததுன்னா இப்ப நீங்க போனீங்கன்னா அந்த பலன் இன்னும் 100 மடங்காக அதிகரிப்பதற்கும், அன்றைக்கு வந்து பாலும் நெய்யும் சிறு குழந்தைகளுக்கு தானம் அளிப்பதன் மூலம் மேலும் சிறப்பாக வளரக்கூடிய பிராப்த நிலையும் நிச்சயமாக பெறுவீர்கள்.
அருமை. இது வந்து ஒரு லைஃப் டைம் ரெமெடி மாதிரி எல்லாருக்குமே.
நிச்சயமா.
ஏன்னா அடுத்தடுத்து நம்ம மேல் உயர்ந்து கொண்டே தான் போகணும் அப்படின்னு எல்லாருக்கும் கரெக்டா அந்த செவ்வாய் எங்க இருக்குன்னு தேர்ந்தெடுத்து அவர்களுக்கான கோவிலை, அதுவும் அறுபடை முருகனை தாண்டியும் இருக்கக்கூடிய முருகன் கோவிலை அழகா சொல்லியிருக்கீங்க. எல்லோருக்குமே ஒரு தேடிட்டு இருந்த ஒரு பதிவாக தான் இருந்தது. இந்த தைப்பூச நன்னாள்ல நிச்சயமா எல்லாருமே இந்த கோவிலுக்கு போகட்டும். இல்லாட்டியும் டைம் கிடைக்கும் போது நிச்சயமா போயிட்டு வர்றதுனால அதற்கான வெற்றி இருக்கும்னு அழகா சொல்லியிருக்கீங்க. எல்லாருக்குமே இந்த thai poosam இனிய வெற்றிகரமான நாளா இருக்கட்டும். இந்த ஆண்டின் துவக்கத்தில் அருமையான பதிவிற்கு நன்றி குருஜி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.